உங்கள் மருத்துவர்கள் உண்மையில் தகுதி வாய்ந்தவர்களா அல்லது லஞ்சம் கொடுத்து உருவானவர்களா? இன்று நவம்பர் 27, 2025 அன்று அமலாக்க இயக்குநரகம் நாடு முழுவதும் 10 மாநிலங்களில் 15 இடங்களில் அதிரடி சோதனைகளை நடத்தியுள்ளது. மருத்துவக் கல்லூரிகள் தேசிய மருத்துவ ஆணைய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து ஆய்வுகளை முறைகேடு செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பேய் பேராசிரியர்கள் மற்றும் போலி நோயாளிகளை பயன்படுத்தி அரசாங்க அங்கீகாரம் பெறப்பட்டுள்ளது. இந்தூர் இண்டெக்ஸ் மருத்துவக் கல்லூரி மற்றும் சத்தீஸ்கரின் ராவத்புரா சர்க்கார் நிறுவனம் ஆகியவை இதில் சிக்கியுள்ளன. கோடிக்கணக்கில் கைமாறிய லஞ்சப்பணம். இந்த மோசடியின் முழு விவரங்களையும் காண தொடர்ந்து இணைந்திருங்கள். இது இந்த முக்கிய செய்தியின் ஒரு நிமிட சுருக்கம். கல்லூரிகளின் பெயர்கள் மற்றும் இந்த மோசடியின் பின்னணியில் உள்ள சூத்திரதாரிகளை பற்றிய விரிவான அறிக்கைக்கு தொடர்ந்து பார்க்கவும். இந்திய மருத்துவக் கல்வியின் தரத்தையே கேள்விக்குறியாக்கியுள்ள ஒரு மோசடி கும்பல் மீது அமலாக்கத்துறை இன்று பிடியை இறுக்கியுள்ளது. ஜூன் 2025இல் சிபிஐ பதிவு செய்த எஃப்ஐஆர் RC 2185/2025 A001 அடிப்படையில் தேசிய மருத்துவ ஆணையம் மற்றும் மத்திய சுகாதார அமைச்சக அதிகாரிகளுக்கு எதிரான பண மோசடி வழக்கை ED விசாரித்து வருகிறது. இன்று ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, டெல்லி உள்ளிட்ட 10 மாநிலங்களில் 15 இடங்களில் சோதனைகள் நடைபெற்று வருகின்றன. தனியார் மருத்துவக்